சர்வதேச மகளிர் தினத்தை ஒட்டி கரூரில் நடைபெற்ற புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நடைப்பயணத்தில் திரளான பெண்கள் பங்கேற்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கரூர் ரோட்டரி ஏஞ்சல் சங்கம், அமிதா மருத்துவமனை மற்றும் ரத்னா மருத்துவமனை இணைந்து கரூரில் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நடைப்பயணம் இன்று நடத்தினர். கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தொடங்கிய இந்த நடைப்பயணத்தை மாநகராட்சி ஆணையர் சுதா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நடைப்பயணத்தில் பங்கேற்றவர்கள் மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பவாய் புற்றுநோய் தாக்குதலுக்கு ஆளாகும் மகளிர் பாதுகாப்பது தடுப்பது குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு சென்றனர். கரூர் அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருந்து தொடங்கிய நடைப்பயணம் காந்தி கிராமம், திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வழியாக நகராட்சி விளையாட்டு திடலில் நிறைவு பெற்றது. ரோட்டரி கிளப் ஏஞ்சல் பக்க தலைவர் கார்த்திகா லட்சுமி வரவேற்பு உரையாற்றினார். நிகழ்ச்சியில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் தாமோதரன், அமிதா மருத்துவமனை மருத்துவர் அதாயா, ரத்னா மருத்துவமனை மருத்துவர் திவ்யா சுசில் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கட்டி, வலியில்லா கட்டி, செய்திடு உடற்சோதனை, செய்திடு உடற்சோதனை. போக்கிடு உள்ள சோதனை. முக்கியம் என்பதை நீ அறி, முக்கியம் என்பதை நீ அறி. புற்றுநோயின் தாக்கம், திடீர் வீக்கம், புற்றுநோயின் தாக்கம், புற்றுநோயை உண்டாக்கும்.
ஒரு அஹ், நல்ல ஒரு நிகழ்ச்சின்னு நம்ம சொல்லலாம். நேத்து ஒரு உமன்ஸ் டே கிளப்ல கூட நான் சொல்லிட்டு வந்தேன். ஆக, அஹ், நம்மளுடைய வளர்ச்சி இன்னும் அடுத்தடுத்த துறைகளில், இன்னும் நிறைய துறைகளிலும் நல்லா
கேன்சர் இல்லாதவங்களும் ஒரு ஃபேமிலியில் எடுத்துட்டோம்னா வெரி ரேர். இந்த மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் டிசீஸ் இல்லாத ஃபேமிலி இன்னைக்கு இல்லவே இல்லைங்கிற அளவுக்கு. ஸோ நம்மளோட வாழ்வியல் மாற்றங்கள் தான் இந்த நோய்களுக்கு எல்லாமே காரணம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு ரிசர்ச் படித்தேன். எல்லா அனிமல்ஸுமே எக்ஸப்ட் ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் ஆஃப்டர் சன்ரைஸ் யாருமே தூங்குறது கிடையாது.
ஆஹ், பாட்டு போடும்போது கூட இப்ப சொன்னாங்க, நம்ம வெற்றிக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்காங்கன்னு. நிறைய பேருக்கு இருக்காங்க, நிறைய பேருக்கு இல்ல. ஆனா யார் நமக்கு பின்னாடி இருந்தாலும் யார் அந்த பிரச்சனையை எதிர்கொள்றது? நம்ம மட்டும்தான். அந்த முன்னாடி நிக்கிறவங்களோட தை.
எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் ஓரளவுக்கு தெரிஞ்சுட்டு தான் இருக்குது. அது இப்போ சொன்ன மாதிரி, இவங்க மேடம் சொன்ன மாதிரி வீக்கர் செக்ஷன் ஒன்று கிடையாது. Gender equality is there always. அது.